ஓசூர்
பெங்களூர் போய் உட்காருங்க. ஓசூர் வாங்க.
ஓசூர்
ஓசூர், ஓசூர், பெங்களூர் போய் உட்காருங்க.
ஓ ஓ ஓசூர்.
ஓசூர் வாங்க.
கால் வந்துட்டாங்க. ஓசூர் இன்னும் யாரும் இருக்க? ஓசூரா? எல்லாரும் ஒன்று போல வந்து விழுந்துருக்கணே. நீங்கெல்லாம் யாருப்பா? கணவன் மனைவி பிள்ளைகள். நீ யாரு?
மச்சினி
வாடா மச்சினா, பக்கத்தில் வா.
சாமி ரொம்ப நாள் எனக்கு உடம்பு சரியில்லை. ஒரு அஞ்சு வருஷமா உடம்பு சரியில்லை.
உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். மூன்றாண்டு காலங்கள் பிள்ளையை பற்றிய மனக்குழப்பமும் வேதனையும் நடக்கும். இது கிரகங்களால் ஆனதா அல்லது இந்த உடல்நிலையில் மாற்றம் கிடைக்குமா கிடைக்காதாங்கிற சந்தேகம் உன் உள்ளத்தில் இருக்கு. மாற்றம் கிடைக்கும். ஆறு மாத கால அவகாசத்தில் பியூர் மருத்துவத்தால் குணமடைந்து வெற்றியடைந்து வருவான். கால் வந்துட்டுவா. யாருமா?
கை கால்
யாரும் வந்தாங்க லெட்டினுக்கு வந்துடாம பார்த்துக்கங்க.
சாமி, கை காலெல்லாம் அப்படியே ஃபுல்லாக வீங்கிட்டு அவன் ஃபுல்லாக அவனுக்கு
வர சொல்லு. உன்ன கால் எந்திரிடா எந்திரிடா. ஏன் உன் பேர் ஒன்றுக்கு ஒழுங்கா போகிறானா?
என் மாதிரியெல்லாம் ஃபுல்லாக வீங்கிருச்சு.
உன் பேர் என்ன? உள்ளுறுப்புகள் பாதிக்கலை, புரியுதா? நீர் சம்பந்தமான விஷயங்கள் நரம்புல இறங்கி உடல் பாதிக்கப்பட்டிருக்கு. இதை வந்து நல்ல மருத்துவத்தால் குணமாக்கிடலாம், கவலைப்பட வேண்டாம். இவனுடைய பிறப்பு அம்சத்துப்படி இன்னும் ஆறு மாத காலங்கள் இந்த பிரச்சனை இருக்கும். அதுக்கு பிறகு இவன் தெளிவாயிடுவான், நல்ல பிள்ளையாக மாறிடுவான். கால் வந்து வரலாம், கவலை இல்லைப்பா, தைரியமா இரு.
சரி சார், எல்லாம் நல்லா சார்.
இந்தா நல்லாயிடுவான். இதையும் எங்கேயும் பூசாரிகள்கிட்ட கூட்டு போய் பார்த்துடலாம்னு நினச்சி எதுவும் தகடு கீடு கட்டிடாதப்பா,
இல்லை சாமி, இல்லை இல்லை சாமி, ஒரு லாரி ஏற்றி செலவு பண்ணிட்டு சாமி. நான் அதில் பண்ணியாச்சு, அஞ்சு வருஷமா பண்ணிட்டு இருக்கேன்.
வேண்டாம், நல்ல குணமாயிடுவான். ஆறு மாதம் யார்கிட்ட போய் பண்ண?
ஹாஸ்பிட்டலில் தான் சாமி, வேற எங்கேயும் ஹாஸ்பிட்டலில் வேற எங்கேயும் நான்.
அது நியாயமாக நான் ஏற்றுக்கிட்டேன், அதை நான் நியாயமாக ஏற்றுக்கிட்டேன். வா மகளே, காப்பாற்றி தரேன். ஆறு மாதங்கள் அவகாசம்.
சரி சார்.
தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி ஆனி, சரியா? மாதம் ஒரு முறை என்னை வந்து பார்த்துக்கா.
போனால் கைவிட்டு போன லாரியெல்லாம் கை விடுமா சாமி?
எனக்கு எனக்கு குடல் புண் இருக்கு ஐயா.
திரும்ப மேக்கப் பண்ணுவாங்க.
அடுத்து பார்த்துக்குறோம்.
ஆ சரி சார்.
அடுத்து பார்க்கும்போது அதை பற்றி பேசுவோம். இந்தா செல்வம் வச்சுக்கா. எனக்கு கல்யாணம் நடக்கணுமே, இவன் இல்லை, உத்தரவு முடிஞ்சு போச்சு.
ஏய் குடல்.
அடுத்து பேசுவோம். குடல்
வா வா.
வாடா குண்டா, உனக்கு கல்யாணம் நடக்கணுமா? உன்ன மாதிரி குண்டு பொம்பளையா வேணுமா? எப்படி வேணும்?
எப்படி இருந்தாலும் சாமி.
அவன் சாமியெல்லாம் அவன் நினைக்கிறைய கல்யாணம் முடிக்கணும், இங்கே வருது காதில், அதுதான் விஷயம். கால் வந்துட்டு வா கெட்டிக்கார பையன். என்னம்மா என்னம்மா நீங்களாம் இங்கே உட்காந்துட்டே கொஞ்சம் எங்கே தள்ளி வர வேண்டியதானே?
இருங்கம்மா.
உடனே அவர் முருகப்பெருமானே உன் கட்டுமனைக்கு போனேன், சொந்தமாக இல்லமும் இல்லை, பெற்றோர்களில் ஒருவருக்கு உடல்நிலையில் பாதிப்பு, இதுவரை உழைத்த முதல்கள் வந்து தன்னை பேணி இருந்தாலும் தேவையில்லாமல் நஷ்டங்கள், இப்போ தொழிலையும் விருத்தியாக செய்ய முடியாத அளவுக்கு மனக்கோட்டம், மனத்தில் நிம்மதி இல்லை, இரவில் தூக்கம் வராத குழப்பம்.
ஆமாங்க,
அதே மாதிரி நம்பிக்கையோடு சில பேர்கள் உன்னிடம் சொல்லி உன் வாழ்க்கையை அமைச்சு தாரன்னு சொல்லி நிறைய பேர் ஏமாத்திட்டான். உண்மையா?
உண்மை உண்மை.
அதனால் யாரை நம்பினே எனக்கு தெரியலையே, உங்களை தான் நம்பி வந்திருக்கேன், நீங்களாவது எனக்கு நடத்தி தந்திருக்க சாமின்னு கேட்குறியா?
ஆமாம்,
காலில் விட்டுவா. உண்மை தானே? ஆமாம், புள்ள இல்லை, நல்லா இருக்கணும். என்னப்பா நான் கல்யாணம் முடிச்ச முறை ரொம்ப சந்தோஷமாயிரா இருக்கான் பார்த்தியாடா. இன்னும் ஒன்று இன்னொரு தடவை காலில் விட்டு வா. ஒரே ஒரு விஷயந்தான் இருக்கு, அது யாருன்னு பார்த்து சொல்லிடுவோமா? அங்காளம்மன் ஒருத்தி வாரா. அங்காள ஈஸ்வரி இருக்காளா உங்கள் ஊரில்?
இருக்காங்க.
இருக்காங்க. அவளை நினச்சி கண்ணை மூடி தர. ம் இந்தாடா, இந்த தை மாதத்தில் மூன்று பெண்மணி ஜாதகம் வரும். அதில் ஒரு பெண்ணை நான் செலக்ஷன் பண்ணுறேன், நீ கல்யாணம் முடிச்சுக்கோ, வெற்றி அடைவாய். ரெண்டு பிள்ளைகளுக்கு உனக்கு பாக்கியம். மொத பிள்ளை ஆம்பளை பிள்ளை பிறப்பான், என் பேர் கருப்பசாமி வீடா,
வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
ஜெயிச்சு வா. டெல்லி
வராரு வராரு.
டெல்லி டெல்லி.
டெல்லி டெல்லியில இருந்து வந்தவங்க வாங்க, வழி விடுங்க பக்தர்கள்.
அண்ணாச்சி அங்க போங்க, சொன்னா கேளுங்க.
ஏய் செபா தூங்காத, சொல்லு சொல்லு.
இல்ல சொன்னா கேளுங்க, போங்க. நான் டெல்லி. போங்க.